अरगरोगामुर्गामुर्गामुर्गामुर्गामुर्गामुर्गामुर्गा न कणन् தஞ்சத்தருள் சண்முக கியல் சேர் செஞ்சொல் புனை புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கரானை பதம் பணிவாம் நெஞ்சக்கணகல் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முக கியல் சேர் செஞ்சொல் மாலை சிறந்திடவே

நிராகுலையோ கவித சல்லாபவினோதனும் நீயலையோ எல்லா மர என்னை இழந்தனலம் சொல்லாய் முருகா பூபதியே வானோ புனல் பார்க்கணல் மாருதமோ ஞானோதய மோனவில் நாள் மறையோ இடம் தானோ பொருளாவது சண்முகனே வளைப்பட்ட கைமாதோடு மக்கள் எனும் தலைபட்டழிய தகுமோ தகுமோ கிளைப்பட்டழ சோர் புறமும் கிரியும் தொலைபட்டுருவத்துடு வேலவனே மகமாயை கழிந்திடவல்ல பிரான் முகம் ஆழிந்த மொழிந்திலனே அகமாடை மடந்தயர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே தினியான மனோ சிலை மீதுனதாள் அணியாரவிந்தம் அரும்புமதோ பணியாயின வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோகதையா பரனே கெடுவாய் மணநே கதிகே கரவா விடுவாய் வடிவேல் இறை தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூழ்படவே விடுவாய் விடுவாய் வினையாவயுமே அமரும் பதிகேள் அகமாம் எனுமி பிமரம் கெடமி பொருள் பேசியவா குமரன் கிரிராசகுமாரி மகன் சமரம் பெருதானவநாசகனே மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலையே பட்டூசல்படும் பரிசென்றொழிவேன் தட்டூடரவேன்

பூகாயனயன்களை கூடியற பூகாமகைமைப் பொருள் பேசியவா நாகாசலவேலவனாலுகவி தியாசுர லோகシகாமணியே செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன்பிறவான் கிரவான் சும்மா இரு சொல் அறின்றலுமே அம்மா பொருன்றும் அறிந்திலனே முருகன் தனிவேல் முனினம் குரு என் அருள் கொண்டறியார் அறியும் தரமோ உருவன்றருவன்றுளதிலதன் நின்றதுவே கைவாய் கதிர் மேல் முருகன் கடல் பெய்வாய் மணனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே முருகன் குமரன் குகன் என்று மொழி முருகும் செயல் தந்துணர்வின்றருள்வாய் பொரு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவையின் குணபஞ்சரணே பேராசையனும் பிணியில் பிணிபட்டோராவினையின் குழலத்தகுமோ வீரா முதுசூற்பட வேல்கறியும் சூராசுரலோக துறந்தரணே கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமைய புனபே நாமேல் நடவீர் நடவீர் இனியே